விநாயகரை பற்றி பல்வேறு சிறப்பு தொகுப்புகளை பார்ப்போம். அம்மையப்பன் தான் தன் உலகம் என்றும் தன் தாய் தந்தையை வணங்கி உலகிற்கு உன்னதமான பிள்ளையாக எடுத்துக்காட்டாக வாழ்பவர் நமது விநாயக பெருமான். விநாயகருக்கு ஏன் தோப்பு கரணம் போடுகிறோம்? ஒரு முறை கஜமுகாசுரன் என்ற அரக்கன் தேவர்களை அடித்து துன்புறுத்தி வந்தான். அவனுக்கு அஞ்சிய தேவர்கள் அவன் முன்பாக தோப்பு கரணம் போட்டும் தலையில் குட்டி கொண்டனர். அப்படிப்பட்ட கொடூர கஜமுகாசுரனை விநாயகர் கொன்று அழித்தார். அன்று முதல் தேவர்கள் அனைவரும் விநாயகர் முன்பு தோன்றி தோப்பு கரணம் போட்டனர் என்று ஒரு புராண வரலாறு கூறுகிறது. ஒருமுறை அகத்திய முனிவர் கங்கை நீரை தனது கமண்டலத்தில் அடைத்துக் கொண்டு சென்றார். அப்போது விநாயகர் காகத்தின் உருவத்தில் வந்து அந்த கமண்டலத்தை தட்டிவிட்டு ஓடிவிட்டார். காகத்தால் கமண்டலம் கவிழ்க்கப்பட்டு அதிலிருந்து கங்கை நீர் ஆறாக ஓடத் தொடங்கியது. இது அகத்தியருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. தவறு செய்த விநாயகரை தேடி சென்றார். விநாயகர் ஒரு சிறுவனின் உருவத்தில் அகத்தியர் முன்பு நின்றார். அப்போது காகத்தில் வடிவில் வந்தவர் விநாயகர் என்பதை அறிந்த அகத்தியர் கோபமடைந்தார். தன்னை காகத்தின் வடிவில் அனுப்பியது விநாயகரை என்பதை அறிந்த அகத்தியர் தன்னுடைய தவறுக்காக வருந்தி தன் தலையிலேயே பலமுறை குட்டிக் கொண்டார். தோப்பு கரணமும் போட்டார் என்றும் கூறப்படுகிறது. சங்கடங்கள் தீர்த்து சகல சௌபாகியங்களை தரும் சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபட தவறாதீர்கள். மூலமுத கடவுள் விநாயகரை மட்டும் வணங்கி வந்தால் போதும், சகல சௌபாகியங்களும் கிட்டும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் தேய்பிறையில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி விரதத்தை தான் சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்றும் சங்கடஹர ஹரண சதுர்த்தி விரதம் என்றும் கூறுகின்றனர். சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் ஒழிப்பது. சங்கடம் என்றால் துன்பம் என்றும் ஹர என்றால் ஒழிப்பது என்றும் சங்கடஹர என்றால் சங்கடங்களில் இருந்து விடுதலை தருவது என்பதாகும். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் காலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடியவர். சந்திர பகவானும் தனது தோஷங்கள் நீங்கவும் தனது தேய்மானம் நீங்கவும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று விநாயக பெருமானை நினைத்து கடும் தவம் செய்தார். சந்திரனின் கலைகள் எனும் பிறைகள் வளர அருள்பாலித்தார். ஹனுமன் சீதையை கண்டதும், தமயந்தி நளையனை அடைந்ததும், அகலிகை கௌதமரை அடைந்ததும், பாண்டவர்கள் துரியோதனை வென்றதும் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் மகிமையால் தான். சங்கடஹர சதுர்த்தி தின வழிபாட்டினால் சனி பகவானின் பார்வையால் ஏற்படும் தோஷங்களும் சகல நோய்களும் நீங்குகின்றனர். சதுர்த்தி அன்று காலையில் குளித்துவிட்டு வீட்டிற்கு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று விநாயகரை 11 முறை வலம் வர வேண்டும். அருகம்புல் கொடுத்து விநாயகரை அர்ச்சனை செய்ய வேண்டும்.
மேலும் அன்று விநாயகருக்கு நெய்வேத்தியமாக மோதகம் படைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் பண கஷ்டம், மனக்கஷ்டம் நீங்கும் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் நிச்சயம் பெருகும். கோவிலுக்கு செல்ல இயலாத நிலையில் வீட்டிலேயே மோதகம், பால், தேன், கொய்யா, வாழை, நாவல், கொழுக்கட்டை மற்றும் சுண்டல் போன்றவற்றை விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். விநாயகரை வழிபட்டால் போதும், அவரது தாய் தந்தையான சிவன் பார்வதியை வணங்கிவிட்டோம். அவரது தம்பி முருகப்பெருமானையும் வணங்கிவிடுகிறோம். விநாயகர் மீது அதிக அன்பு கொண்ட அவரது தாய்மாமன் விஷ்ணுவையும் வணங்கிவிடுகிறோம். ஓம் என்ற ஒளியின் தத்துவம் பிரம்மா மற்றும் சரஸ்வதி அருளும் கிட்டும். பிள்ளையாரை வணங்கினால் அவரது தம்பி ஐயப்பன் அருளும் கிட்டும். மங்கள நாயகன் என்று வணங்கப்படும் ஆஞ்சநேயர் ஆசியும் கிட்டும். ஏன் நவகிரகங்களின் ஆசியும் அவர்களால் ஏற்படும் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். விநாயகரை பற்றி ஏராளமான கதைகள் உண்டு. அவரின்றி அணுவும் அசையாது என்பதே உண்மையாகும்.